ஒரு கண்டு தனி மலை வச்சுருக்கேன்.
நல்லா கண்டாடுங்க, எடுத்து சாமியை கும்பிட்டு எந்த கண்ணாலும் ஒரு கண்டை ஊண்டி விடுங்க.
எந்த கண்ணாலும் வைங்க. அந்த முள்ள
ஹாய் நண்பர்களே, வணக்கம்.
இதெல்லாம் கொஞ்சம் கூட்டத்தில் தள்ளி இந்த பக்கம் கொஞ்சம் ஒரு வர முடியும்.
பார்த்தீங்கன்னா தென்னை
இதுலேருந்து ஏற்றி அந்த பள்ளத்துக்கு கொண்டு போய் சொல்லியிருக்காங்க.
ஏப்பா மம்மி அங்கேருந்து இங்கே ஏற்றி
நல்லா புழுதி எடுத்து இது பண்ணியாச்சு. இங்கிட்டு இருந்து இந்த பள்ளத்துலேருந்து மேட்டுக்கு இது கொண்டு போகணும் பள்ளத்துக்கு. எங்கெங்க மேலே இங்கே வைக்கவா ஒரு கண்டு?
இந்த இருக்கு மேலே
மெதுவா மெதுவாங்க.
அப்படியே வைப்பா மேலே
மேலாக வைக்கக்கூடாதுடா.
இல்லைப்பா, மேலே மண்ணு போடணும்ப்பா.
வே வேர் போனோன்னா அது இதாகி போயிடுது.
இன்னும் கொஞ்சம் அப்படின்னா தோண்டி விடுவேன்.
கரெக்டாக அந்த நெத்து பதிகிற அளவுக்கு வைங்க அப்படியே.
அன்னையிலேருந்து அவன் சின்னமா அந்த வீட்டு பக்கமே திரும்பி பார்க்கல.
ம் சரி விடுங்க, நாளைக்கு காய் வெட்டினா முதல் வெட்டு உங்கள் வெட்டு தானே.
எனக்கா
ஆ தோப்புக்கு சொந்தக்காரர் சர்வீஸ் நாங்கள். ஆனால் ஆ
நீ வந்திருக்கீல?
நாங்கள் வந்து அப்புறம் நாங்கள் இப்போ எப்படி அங்கே வச்சா பிச்சை பண்ணி வீட்டுக்கு கண்டு வச்சுட்டு பாலை ஓட்டு சொல்கிறீங்க. இந்த மாதிரி தான் இருக்கு, இந்த மாதிரி தான் இருக்கு.
கண்டு வைக்கிறப்ப பாடா படுத்தி கண்டை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வாடா டேய்.
காலை தோண்டி வச்சுட்டு நாளைக்கு தனுஷா வந்து முதலாக காயை வெட்டிட்டு எங்கேன்னு சொல்லி பஸ்ஸில் வண்டியில் ஏற்றிட்டு கிளம்பிடுவாங்க.
நம்ம பசங்களோட விட மாட்டாங்க.
நம்ம பக்கத்தில் கூட விட மாட்டாங்க.
அதான்
அவ்வளோதாங்க, அந்த நெத்து பதிஞ்சா போதுங்க.
குறைச்சி அவன்கிட்ட பேசி ஒரு ஆறு ஏழு பேர்
ஹாய் நண்பர்களே வணக்கம்.
இருபத்தஞ்சாயிரம் இருபத்தி ஏழாயிரம்
தென்னங்கண்டை உழுது த உழுது புழுதி எடுத்து தென்னங்கண்டை வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஆமாம், அப்படியே புழுதி எடுத்தாச்சு எல்லாத்தையும்.
எனக்கான
நாளைக்கு அப்படியே
ஆண்டா ஒரு ஏழு அந்த தோப்பு வந்து
அது அந்த பன்னெண்டு ரூபாய்க்கு பண்ணுறாங்க.
இருங்க, கண்டு இதெல்லாம் அப்புறம் நாளைக்கு சரித்திரம் சொல்ல வேணாமா?
ம் சரித்திரம் சொல்லு.
ஆஹா.
போன போடுற எங்க இருக்கான்னு கேள்றா அடி.
ஆ கண்டா வச்சுட்டீங்களா? நேராக வச்சுட்டீங்களா?
ஆமாம்.
மண்ணை தள்ளி விடவா?
ம்
ஓகே, அப்படியே கண்டை ஊண்டிருங்க, அவ்வளோதான். சரியா போச்சா?
ஆமாம்.
நாற்பது ரெண்டு வருதா?
என்னப்பா
நாற்பது ரெண்டு வருதா?
முப்பத்தஞ்சு.
ஓகே, அடுத்த கண்டை வைங்க.
டேய் அள்ளி போடுற மண்ணை ஃபஸ்ட்டு.
மொதல் கண்டை இதில் குப்பை குப்பையெல்லாம் போடக்கூடாதா?
ஆ குப்பையை அடிச்சுட்டு
இல்லை மச்சான், முன்னாடியே அது போட்டால் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்.
போடு மச்சான்.
ரெண்டாவது கண்டை வைங்க. அடுத்து வீடியோ நிறைய வேணாமாங்க. என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிக்கிறீங்க?
ஓகே
லைட்டாக பறிச்சு விடுங்க. ஏங்க கையில் லைட்டாக பறிச்சு விடுங்க கண்டை. இந்த கண்டு நேராக இருக்கா?
போடு மச்சான், போடு மச்சான். ஆமாம் மச்சான்.
கொஞ்சம் ஒதுங்குற மாதிரி தெரியுது மச்சான்.
இது
இந்த கண்டு இங்கிட்டு இங்கிட்டு ஒதுங்குதா, இங்கிட்டு ஒதுங்குதா?
வீடு இந்த யோசிக்காத,
குழியை கரெக்டாக தோண்டிருக்காங்களா? ஒன்றும் புரியலை.
புளி இதாக தான் இருக்குது, கிராஸாக தான் இருக்கு.
ஆ ரைட், ஓகே, வச்சு விடுங்க தென்னம்பிள்ளைய. அடுத்த கண்டை.